தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்க சம்பா நெல் விளையும் தங்கமே தங்கம், தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம். முத்து சம்பா நெல்லு குத்தி தங்கமே தங்கம், முற்றத்திலே சோறு பொங்கி தங்கமே தங்கம். முத்து சம்பா நெல்லு குத்தி தங்கமே தங்கம், முற்றத்திலே சோறு பொங்கி தங்கமே தங்கம். புது விளக்கேற்றி வச்சு தங்கமே தங்கம், புது விளக்கேற்றி வச்சு தங்கமே தங்கம், கொண்டாடி மகிழ்ந்திடுவோம் தங்கமே தங்கம்.
விறகு எரியலையே, என்ன என்ன கரெக்டு தானே?
கை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்க சம்பா நெல் விளையும் தங்கமே தங்கம், கை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம்.
கொஞ்சம் குச்சியா இருந்தா நல்லா இல்ல இல்ல சூடா இருந்தா நல்லா எரியும். அந்த காய்
பத்துக்கிட்டா எரியும், பத்துக்கிட்டா எரியும்.
நல்லா எரியுதுன்னா சீக்கிரம் முடியும். இதுதான்
காக்கரட்டான் அப்படிங்கிற ஒரு பூ இருக்கு. அந்த காக்கரட்டான் பூவை பத்தி கிராமிய பாடல் இது.
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
அதை நாங்க பாட போறோம் இப்போ. இப்பாடலை எழுதியவர் வந்து யுகபாரதி அவர்கள், இசை அமைத்தவர் ஜி we Prakash.
கொஞ்சம் மைக்கு முன்னாடி வாங்கலாமா? கொஞ்சம் முன்னாடி ஒண்ணு சவுண்டே கேட்கல.
இப்பாடலை பாடிய பாடியவர்கள் வந்து வித்யா மற்றும் அவர்கள் ராஜலட்சுமி செந்தில் கணேசன் அவர்கள்.
இல்ல இல்ல கொஞ்சம் முன்னாடி தூரமா இருக்கு, தூரமா இழுத்து.
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
அதை வந்து அந்த டான்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ
அந்த காக்கரட்டானுடைய பூ வந்து ரொம்ப அழகான பூ, மிகுந்த ஒரு பூ. அதை அந்த பாடலை இயற்றியவர் வந்து
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
அம்மா, அப்படியே மைக்கில் பொங்கலோ பொங்கல் சொல்லிடுங்க.
ஆ, பொங்கல் பொங்கல் சொல்லுங்க.
அப்புறம் நீங்க எல்லாம் பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
அதை பாட போறோம்.
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல்
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
சொல்லுங்க, சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வந்துச்சா? தொண்டை வலிக்குதா? இந்த வந்துருச்சே, நம்மளே இப்பதான் வந்துச்சே. இவர் சரியில்லைங்க, இவர் தான் சொன்னாரு வழிய போகுது.
ஏய், ஏன் ஊத்துற இப்போ?
அக்கரட்டா பூத்திருச்சே, கண் திறந்தே சூரியன் தான் பார்த்திருச்சே. காட்டு தட்டா கூட்டு வச்சே, சேவலெல்லாம் கூவுதமா கூத்தடிச்சே. ஆடி வரும் தேரழகா ஆசமனம் தந்தனத்தம் போட்டுருச்சே. கூடி வரும் ஊரு சனம் நெஞ்சில தான் மாவிளக்கு ஏற்றிருச்சே. ஜோரா காக்கரட்டா பூத்திருச்சே, கண் திறந்தே சூரியன் தான் பார்த்திருச்சே. நீரோடும் வாய்க்காலில் தூண்டில் போட்டு ஓயாமல் கேட்பேனே மீனின் பாட்டு. ஆவாரம் பூ பேசும் வார்த்தை கேட்டு ஆட்டோடும் பாட்டோடும் வைப்பேன் கூட்டு. பனந்தோப்பின் ஓரம் ரயில் ஓட்டும் காகம் அதை பார்த்தே நின்றால் போதாதோ. வயல்காட்டில் வீசும் ஒரு தாயின் வாசம் அதற்கீடாய் இங்கே வேறேதோ. பூமுழுதிலே உன் முதுகிலே வான் எழுதுதோ அழகிய கவிதை. ஊர் முழுதுமே பேரழகிலே யார் தடுப்பதோ தொலைகிற மனதை. வெள்ளந்தி சொல்லம்மா வெட்கந்தான் என்னம்மா, காக்கரட்டா பூத்திருச்சே, கண் திறந்து சூரியன் தான் பார்த்திருச்சே. காட்டு தட்டா கூட்டு வச்சே, சேவலெல்லாம் கூவுதம்மா கூத்தடிச்சே. தந்தானே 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 தந்தானே.
Thank you.
இந்த பானை முதல்ல பொங்குது, எந்த பக்கமாக பொங்குது?
எங்கள் நாடு, நம்முடைய தேசத்தை பத்தி நாங்க பாட போறோம். இந்தியாவில நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கிறோம். இந்திய தேசத்தை பத்தி நம்ம பாட போறோம், வேற ஒண்ணும் இல்ல. இந்த பாடலை எழுதியவர் வந்து கலை வளர் மணி. அவர் வந்து இசையமைப்பாளர் அவர்கள் தான். இசை வந்து கோல்டு கோல்டு வீணா கோல்டு வீண் இல்ல சாலமன் சாலமன் வந்து இசை அமைச்சிருக்காரு. இந்த நாட்டுப்பற்று தமிழ் பாடலை எங்கள் குழுவினர் சஞ்சு என்னோட நாங்க சேர்ந்து இசை பாட போறேன். எல்லாரும் கேளுங்க. பொங்கல் வாழ்த்துக்கள்.
நம்ம பாடுவோம், அவன் பாடு, நம்மளும் பொங்கலை பொங்கல் சொல்லுவோம். இன்னொரு வாட்டி சொல்லுங்க. பாடிக்கிட்டே மிக்ஸ் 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 ஆகிட்டோம். நம்ம வேலை செய்யணும். என்னம்மா அது?
அப்படிதான் கொதிக்கணும்.
ஆ, அப்படிதானா?
ஏமாத்திக்கிட்டே
ஏன் அதானே
தேசமே தேசமே என் இந்திய தேசமே, சுவாசமே சுவாசமே எங்களின்
அவங்க என்னவா?
ஆ தள்ளி அது அது அந்த தூள் விழுந்திருக்கான்,
சுவாசமே.
ஓ,
கார்பன் விழுகுதான். அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னா கேட்க மாட்டேன்றாங்க.
உள்ள போயிடும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அது அமெரிக்காவோட அவார்டு. அமெரிக்கா வந்திருக்கா இப்ப.
இல்லை, நுரைய தள்ளிட்டே இருந்தா பொங்காது.
ஆ, அடி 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 பிடிச்சிருவேன். அதனால ஆ தண்ணி இருக்கு.
அடியே பிடிக்குது, தண்ணி தானேங்க.
ஓ ஓ, இனிமேல் அரிசி போடணுமா?
இனிமே தான் அரிசி போடணும்.
பொங்கி வந்த பிறகு தானே போடுவாங்க. அப்படியா? ஐயோ அண்ணா தெரியாது, நான் சாப்பிட்டே பழக்கம் ஆகி போச்சுண்ணா.
இமயமலை தொடங்கி குமரி முனை வரை பேசுகின்ற மொழி பல இருக்கின்ற போதிலும் எங்கள் நாடு எங்கும் பிரிவினைக்கென்றும் இடம் கிடையாது. இது அன்னை தேசம், எங்கள் அன்பு தேசம், பிளவுபடுத்திடக் கூடாது. எங்கள் பாரதம் இங்குள்ளோர் ஓரினம், அன்பே பொதுமொழி, அது காட்டும் நல்வழி. எங்கள் பாரதம் இங்குள்ளோர் ஓரினம், அன்பே பொதுமொழி, அது காட்டும் நல்வழி.
சாதி மத பெயரில் கலகம் புரிபவரை இரும்பு கரம் கொண்டு அடக்கிடுவோம். சண்டை சச்சரவு இன்றி வாழ்ந்திட அன்பின் வழிதனை வகுத்திடுவோம்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
சுதந்திரத்தை பேணி காப்பது நமது கடமை என்று உணர்த்திடுவோம். தேசமே தேசமே இந்திய தேசமே, பாசமே சுவாசமே
சாமி கும்பிட்டீங்களா?
கொண்டா கொண்டா.
சுவாசமே.
அந்த பா- பானையில
தாய் திருநாட்டை எங்கள் பாரதம்
தள்ளி ஆடுவாங்களா?
அன்பே பொதுமொழி அது
சும்மா அந்த பக்கம் அது அது பக்கம் ஊத்திடுறேன்.
எங்கள்
ஓரமா சூடு பண்ணிடுறேன்.
தமிழ்
கொஞ்சம் அந்த
இமயமலை தொடங்கி குமரி முனை வரை பேசுகின்ற மொழி பல
அந்த பையன் கட்டை கட்டை தமிழ் கொஞ்சம் சின்ன சின்ன க- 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 கட்டை எடுத்தாப்பா.
ஆ.
பிரிவினைக்கென்றும் இடம் கிடையாது. இது அன்னை தேசம் என அன்பு தேசம், இது பிளவுபடுத்திட கூடாது. எங்கள் பாரதம் இங்குள்ளோர் ஓரினம், அன்பே பொதுமொழி அது காட்டும் நல்வழி.
உள்ள உள்ள படாதீங்க.
எங்கள் பாரதம் இங்குள்ளோர் ஓரினம், அன்பே பொதுமொழி அது காட்டும் நல்வழி.
போட்டுட்டு இதுல மோந்துக்கலாமா? ஆனா இப்படி ஊத்த வேணாம், தண்ணி வேணும்னா வேணுங்களா?
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கேக்குதா? பொங்கலோ பொங்கல். கேக்குதா? ஆ. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
உழவோட தெரியும்.
அவ நீலவேணி நல்ல. அடுத்தது இங்க இருக்கட்டும். நீங்க
இல்ல இல்ல பொங்கல்
வரிசையா வரும். தண்ணி எடு.
ஆ, இங்க வாம்மா. ஓரமா அந்த பக்கம்.